அங்ககீனமானவர்கள், யுத்தகலத்திலே காயப்பட்டு வந்தவர்கள். ஒரு வருடம் கழித்து அந்த ஒரு வருடமும் என் தம்பி வை ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை கொடுத்து மூன்று வேளையும் என் தாயார் உணவு சமைத்து போட்டார். அதன் பிறகு திருநெல்வேலியிலே பாளையங்கோட்டையிலே ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து என் தம்பி ரவிச்சந்திரன் இந்த முப்பத்தி ஏழு பேரில் பதினேழு பேர் முழு சுகம் பெற்று ஈழத்துக்கு திரும்பி விட்டார்கள். மீதம் இருக்கக்கூடிய இருபது பேரையும் கொண்டு போய் அந்த வாடகை வீட்டிலே தானும் தன் மனைவியும் தங்கிக் கொண்டு அவர்களுக்கு உணவு சமைத்து போட்டு அது ஒரு ஆறு மாதம் போயிற்று. மொத்தம் ஒன்றரை வருடம். இந்த சந்தர்ப்பத்தில் நடைபெற்ற ஒரு துன்பியல் நிகழ்ச்சியின் காரணமாக எப்படியோ செய்தி தெரிந்து இந்த வீட்டிலே தான் புலிகள் இருக்கிறார்கள் என்று காவல்துறை அங்கே வந்து தேடுவதற்கு முன்பாக, பெயரை சொல்ல விரும்பவில்லை, அந்த காவல்துறை அதிகாரி டிஎஸ்பி மிக நல்ல மனிதர், தனியாக வந்து என் தம்பி ரவியிடம், வீட்டில் ஏதாவது ஆயுதங்கள் இருக்கின்றனவா, இன்று இரவுக்குள் இங்கே சோதனை போடுவார்கள், இருந்தால் அப்புறப்படுத்தி விடுங்கள் என்றான். என் தம்பி சொன்னான், எந்த ஆயுதமும் இங்கு இல்லை, தாராளமாக வந்து சோதித்து பார்க்கட்டும்.